Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி தமிழ் இலக்கண தேர்வு-6 வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் 50 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஆல்ரெடி போட்ட வீடியோட லிங்க்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பார்த்துங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கான முதல் கேள்வி 51வது கேள்வி, இரு பொருள் தருக. இதழ் அப்படிங்கிறதுக்கான இரு பொருள் வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதழ் அப்படிங்கிறது கண் இமையையும், கண் இமையில் உள்ள அந்த இதழையும் உதடையும் வந்து குறிக்கிறது. Answer option C. நமக்கு நாலு இதழ் வருமான்ட்டு தோணும், ஆனால் நாலு இதழ் பக்கத்தில் பாருங்கள் கீட்டுன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு உதடுங்கிறது கன்ஃபார்ம், அதனால் உதடை வச்சு தான் இதை வந்து ஈஸியாக போட முடியும். ஸோ இதழ் அப்படிங்கிறது கண் இமையும் உதடும். அடுத்தது, நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு உடம்பு சரியில்லை என்று கூறுவது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீ விளையாடவில்லையா அப்படிங்கிறது கேள்விக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லுவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உற்றது உரைத்தல் விடை. அடுத்தது, அவசர குடுக்கை என்ற ஊமையின் பொருளை எழுதுக. ஐடியா ஆன்சர் இருக்கு, நல்லா படித்தாலே புரியும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவசர குடுக்கை அப்படிங்கிறதோடைய ஊமை பொருள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணி செயல்படாமை, டக்குன்னு ஒரு விஷயத்தை செய்கிறது தான் பேர் தான் என்னது, அவசர குடுக்கை. அடுத்தது, ஆறு அப்படிங்கிறதுக்கான இரு பொருள் வந்து என்ன? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நதியையும் குறிக்கும் எண்ணையும் குறிக்கும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எழுதி தருகிறாயா அப்படிங்கிறது ஒரு வினா, அதற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் அப்படின்ட்டு உன்னாறு வினாவை வந்து எழுப்புவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வினா எதிர் வினாதல் விடை. ஒரு வினாவுக்கு உன்னாறு வினாவை வந்து எழுப்புனா அது பேர் வினா எதிர் வினாதல் விடை. அடுத்தது, இங்கு நகர் பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டதற்கு அதோ அங்கு நிற்கும் என்று மற்றொருவர் கூறுவது டேஸ் விடை. இந்த கேள்வியெல்லாம் நிறைய டைம் கேட்டிருக்கானுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு விடை. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி செல்லுதல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா அப்படின்ட்டு அக்கா தம்பியிடம் வந்து வினாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏவல் வினா. ரெக்கார்டு அப்படிங்கிறதோடைய தமிழ் ஆக்கம். ஆன்சர் ரெக்கார்டு அப்படிங்கிறதோடைய தமிழ் அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணம். ஹானரி டாக்டரேட் என்பதற்கு இணையான தமிழ் சொல்.
ஆன்சர் வந்து ஹானரி டாக்டரேட் அப்படிங்கிறது மதிப்புறு முனைவர். ஆடிட்டர் அப்படிங்கிறதுக்கான சொல் வந்து என்ன? ஆடிட்டர்னா என்ன? இணையான கலைச்சொல். ஆன்சர் ஆடிட்டர்னா வந்து என்னது? பட்டய கணக்கர். ஓகே, அடுத்தது காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல. இதற்கு பொருத்தமான உவமை பொருள் வந்து என்ன? ஆன்சர் வந்து காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல அப்படிங்கிறது வந்து ஒரு தற்செயல் நிகழ்வு. காக்கா உட்காந்துல பணம் பழம் வந்து விழாது, அதுதான் சொல்றாங்க, ஒரு தற்செயல் நிகழ்வு. மிசைல் அப்படிங்கிறதோடைய பொருள். ஆன்சர் மிசைல் அப்படின்னா வந்து என்னது? ஏவுகணை. பதிவேற்கம்னா டவுன்லோடு. ஏவு ஊர்தினா வந்து என்னது? ராக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன், இது பார்த்துக்கோங்க. அடுத்தது பசுமரத்து ஆணி போல என்ற உவமைக்கு பொருத்தமான பொருள் யாது? பசுமரத்து ஆணி போல. ஆன்சர் பசுமரத்து ஆணி போல அப்படிங்கிறது வந்து என்னது? எளிதில் மனதில் பதித்தல், பதித்தல். பந்து உருண்டது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் வந்து தன்வினை வாக்கியம். பணம் திருடப்பட்டது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் வந்து பணம் திருடப்பட்டது அப்படிங்கிறது என்னது? செயற்பாட்டு வினை வாக்கியம். தொடர் வகையை அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. உன் திருக்குறள் நூலை தருக. இது வந்து கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க ஆன்சர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உன் திருக்குறள் நூலை தருக அப்படிங்கிறது விளைவு தொடர். விளைவு தொடர் அப்படிங்கிறது ஒரு விரும்பி கேட்கறது, அதுதான் வந்து விளைவு தொடர். ஓகேவா? உன் திருக்குறள் நூலை தருக அப்படின்ட்டு விரும்பி கேட்குறாங்க, அதனால அது விளைவு தொடர். திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூலாகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல் எது? திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூலாகும். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது. இரு வினைகளின் பொருள் அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. பொருந்து பொறுத்து. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அப்பதான் இது கரெக்டான ஆன்சர் வரும்.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மின் விசிறி பொருத்தி சரியாக பொருந்தி உள்ளதா என்று கவனி. அதாவது இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மின் விசிறியை பொருத்தி அப்படிங்கிறத என்ன சொல்கிறாங்கன்னா மாட்டி. ஓகேவா? மின் விசிறி மாட்டி நம்ம இப்போ செவுத்துல நம்ம இதில் வந்து மின் விசிறி இருக்குல்ல, ஃபேனை வந்து மாட்டுறோம் தானே சொல்லுவோம். அப்போ மின் விசிறி பொருத்தி அப்படிங்கிறது இங்கே மாட்டு அப்படிங்கிறத பொருளை வந்து குறிக்கிறது. சரியாக பொருந்தி உள்ளதா, இந்த பொருந்தி உள்ளதாங்கிறது சரியாக ஃபிட் ஆகியிருக்கா, கீழே விழாதுல கரெக்டாக ஃபிட் ஆகியிருக்கா அப்படின்னு கேட்கக்கூடியதான் இந்த இது. ஸோ மின் விசிறி பொருத்தி, மின் விசிறியை மாட்டி சரியாக பொருந்தி ஃபிட் ஆகியிருக்கா அப்படிங்கிறத கவனி. ஸோ இதான் வந்து இந்த கேள்வியோடைய சரியான ஆன்சர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிணைந்து பிணைத்து அப்படின்ட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதற்கு பொருத்தமான இணைகளை வந்து நமக்கு தேர்வு செய்ய சொல்கிறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகள் பிணைந்தன, இது வந்து கரெக்டு. பாம்புகள் பிணைத்தனன்னு வராது. ஓகேவா? இது தப்பு. அடுத்தது தாம்புக்கள். தாம்புக்கள் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கயிறு. இந்த மாடுகளை வந்து கட்டுவாங்கல்ல, விலங்குகளை மாடுகளை வந்து கட்டக்கூடிய கயிறுகளை தான் வந்து தாம்புக்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ கயிறுகள். ஸோ கயிறுகள் பிணைந்தனன்னு வருமா? கயிறுகள் பிணைத்தனன்னு வரும். ஸோ ஆன்சர் வந்து 1 4 சரி. ஓகேவா? இதை வந்து நான் உங்களுக்கு இதை வந்து சொல்கிறேன் பாருங்க. இப்போ உயிரினங்களாக வருதுன்னு நினச்சிக்கோங்களேன். பாம்புகள் பிணைந்தன, ஆடு மாடு பிணைந்தது, யானைகள் பிணைந்தன, சம்வாட் இந்த உயிரினங்கள் வந்தால் பிணைந்தன அப்படின்ட்டு வரும். படித்தாலே பாம்புகள் பிணைந்தனா தான் வரும். அதே வந்து இந்த பொருட்கள் வருது. ஓகேவா? பொருட்கள் வந்து இணைதல், இதை நோட் பண்ணிக்கோங்க. பொருட்கள் வந்து இணைதலை வந்து பிணைத்தல் அப்படிம்பாங்க. பொருட்கள் வந்து இணைகிறதுல இணைந்து இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து என்னது? பிணைத்து. பொருட்கள் இல்லை உயிரினங்கள் வந்து இருக்குன்னா பிணைந்தனட்டு வரும். ஸோ ஆன்சர் வந்து 1 4 வந்து சரி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறுதழுவுதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு விளையும் களத்திற்கு அளம் என்று பெயர். அடுத்தது அகர வரிசைப்படுத்துக.
இதில் பார்த்தீங்கன்னா எழுத்து, ஒளி வடிவம், அழகுணர்ச்சி, ஏழ்கடல், ஊழி, இரண்டல்ல, உரைநடை, ஓலைச்சுவடிகள், ஆரம்னி, ஈசன், ஐயம், ஔகாரம்ட்டு இத்தனை வார்த்தை கொடுத்துருக்கான். ஆனால் ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா ஈஸியாக அடிச்சிடலாம். உரைநடை ஃபஸ்ட்டு வருமா? இங்கே ஏன்னு இருக்குது, அழகுணர்ச்சின்னு இருக்குது. ஸோ ஏ தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ உரைநடை வராது, இரண்டு வராது. அழகுணர்ச்சி அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஸோ இதான் வந்து சரியான விடை. ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் சி இது. அடுத்தது அகர வரிசைப்படுத்தி எழுதுக. வைதல், வாழ்த்துதல், வேண்டுதல், வினாவுதல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? வே வா வி வி. ஓகேவா? வே வா வி வி. அப்போ ஃபஸ்ட்டுலாம் வி வராது, வே வா தான் வரும். ஓகேவா? அப்போ இந்த வா வா வே வா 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 வி வின்னு வந்துட்டு அடுத்தது வே வா வி வி. அடுத்து என்ன வரும்? வே வா வி வி வே வே வை வை தான் வரும். ஓகேவா? வேக்கு அப்புறம் தான் வை வரும். அப்போ வேண்டுதல் இதுன்னு வரும். ஓகேவா? இவ்வு கூட்டல் ஆ வந்து வா, இவ்வு கூட்டல் இ வந்து வி, இவ்வு கூட்டல் ஐ சாரி இவ்வு கூட்டல் ஏ வந்து வே. ஓகேவா? இவ்வு கூட்டல் ஏ இது வேண்டுதல்னு வருதுல்ல, இவ்வு கூட்டல் ஏ வந்து வேண்டுதல், இவ்வு கூட்டல் ஐ வந்து வைதல். அப்போ இது கரெக்டாக தானே இருக்குது. ஐக்கு அப்புறம் தானே வந்து சரி, ஏக்கு அப்புறம் தானே ஐ வரும். அதனால இதான் வந்து சரி. ஆன்சர் ஆப்ஷன் பி இது. இதற்கெல்லாம் நான் வீடியோ வந்து போட்டிருக்காங்க அகர வரிசைப்படுத்துக்கு. அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு வந்து அகர வரிசைப்படுத்துக்கெல்லாம் ஈஸியாக ஆன்சர் போட்டுட்டு போய்கிட்டே வந்து இருக்கலாம். ஓகேவா? அடுத்து இந்த அகர வரிசைப்படுத்துக எல்லாம் டக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்லிட்டு நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு உங்களாலேயும் ஆன்சர் சொல்ல முடியும். இதில் வந்து எல்லாரும் வந்து சூஸ் பண்ணக்கூடிய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? மே மா அதுக்கப்புறம் இதை வந்து சூஸ் பண்ணி இதை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து ஆன்சர் கிடையாது. சரியான ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கோ மேதகம் மரகதம் மாணிக்கம் முத்து, இதுதான் வந்து சரி. ஏன்னா இது கே வரிசை, ஃபஸ்ட்டு வந்து கே வரிசை வரும். இக்கு ப்ளஸ் ஓ. ஓகேவா? இது வந்து ஓன்னு வருது. இக்கு ப்ளஸ் ஓ கோ. ஸோ கே வரிசை, கே வரிசை தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து மே வரிசையெல்லாம் வரும். ஏன்னா இக்கு தானே முதல் எழுத்து, அதனால இதுதான் வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி கோமேதகம் மரகதம் மாணிக்கம் முத்து. அடுத்தது சரி என்ற எனும் வேர் சொல்லின் வினையெச்சம் தருக. ஆன்சர் சரி அப்படிங்கிறதுக்கு சரிந்து அப்படிங்கிறது வினையெச்சம். பாடு அப்படிங்கிறதோடைய வினையெச்சம்.
ஆன்சர் பாடு அப்படிங்கிறதோடைய வினையெச்சம் வந்து பாடி. ஓகேவா? ஏன்னா இதில் கடைசியில் பாருங்க இத்து கூட்டல் ஊன்னு வருதா, இதில் பாருங்க இட்டு கூட்டல் ஈ. ஸோ இந்த ஈ ஊலாம் வந்துச்சுன்னா அது வினையெச்சம் தான். இல்லைன்னா வந்து இப்போ சரிந்து விழுந்தது, பாடி சென்றான், இந்த மாதிரி வரக்கூடியதெல்லாம் வந்து வினையெச்சம். ஓகே போயிட்டு ஓகே, இது வந்து என்னது? சரிந்து, இது பாடி. அடைப்புக்குள் உள்ள சொல்லி ஏற்ற தொடரில் சேர்க்க. திருவேக்கா, திருவேக்கா இல்லை திருவேகா. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே வரும்? யார் பிறந்த ஊர்? ஓகேவா? நம்மாழ்வார் பிறந்த ஊரா, பூதத்தாழ்வார் பிறந்த ஊரா, பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊரா, திருமூலர் பிறந்த ஊரான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான ஆன்சர் பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர். அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் நிரப்புக. பிப்ரவரி 2 வந்து என்ன? இதெல்லாம் புத்தகத்துக்கு பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2 வந்து உலக ஈர நாள். அடுத்த பொருத்தமான இணைப்புச் சொல் அமைந்த தொடரை தேர்வு செய்க. நீங்கள் படிச்சுட்டு ஆன்சர் சொல்லுங்கள். ஓகே, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி, எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும். இது வந்து புத்தகத்தில் இருக்குது. இவர் யாரு? காகிதம் இல்லத்து சொல்லுவார்னு நினைக்கிறேன். இதெல்லாம் படித்து பாருங்க. பழமையான மொழி ஆனால் அதுக்கப்புறம் இப்படி வரக்கூடாது, அது போல இதெல்லாம் தப்பாக இருக்குது. படித்தாலே உங்களுக்கு தெரியும். ஏனெனில் ஓகேவா, இதுவும் இதுவும் தான் உங்களுக்கு டவுட் இருக்கும். ஆனால் ஆன்சர் வந்து ஏ தான். இதற்கான வீடியோ வந்து கூடிய விரைவில் நான் போடுறேன். சரியான இணைச்சொல்லை தெரிவு செய்க. இது வந்து புக்கில் இருக்குது, ஒரு இதாக வரும். இந்த ஓவியத்தில் அமைதி எங்கே இருக்கிறது என்றார் அரசர். டேஷ் ஓவியர் மன்னா பிரச்சனையும் போராட்டமும் ஆரவாரமும் இல்லாத இடத்தில் இருப்பது அமைதி அன்று என்றான். இந்த டேஷில் அவ்வாறு ஓவியரா, அப்படி ஓவியரா, அதனால் ஓவியரா, அதற்கு ஓவியரா? இங்கே ஃப்ளோவில் படிச்சிங்கன்னா கரெக்டாக ஆன்சர் வரும். ஆன்சர் சொல்லவா? இந்த ஓவியத்தில் அமைதி எங்கு இருக்கிறது என்றார் அரசர். அதற்கு ஓவியர் மன்ன பிரச்சனையும் போராட்டம் ஆரவாரம் இல்லாத இடத்தில் இருப்பது அமைதி அன்று என்றான். ஆன்சர் வந்து அதற்கு. நோய்கள் பெருக காரணம் டேஷ். ஆன்சர் நோய்கள் பெருக காரணம் என்ன? இயற்கையை டேஷ் பாதுகாக்க வேண்டும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை ஏன் பாதுகாக்க வேண்டும், இயற்கையை எப்படி பாதுகாக்க வேண்டும், இயற்கையை யார் பாதுகாக்க வேண்டும், இயற்கையை யாதுங்கிறது மட்டும் வராது. ஸோ இந்த மூணுமே கரெக்ட். 1 2 3 வந்து சரி. முதல் ஆழ்வார்கள் டேஷ் பெயர்.
ஆன்சர் வந்து முதல் ஆழ்வார்கள் எத்தனை பெயர்? சரியான காலம் அமைந்ததை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த அமைதியில் கலந்துவிட தயார் இருந்தேன். இது எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. இதை கடைசியில் மட்டும் படிங்க, கண்டுபிடிச்சலாம். தயாராகி இருந்தேன். ஓகேவா? தயாராக இருப்பேன். இருப்பேன் அப்படிங்கிறது என்னது? இறந்த காலம். அப்போ இது கிடையாது. தயாராக இருக்கின்றேன், இது வந்து கண்டினியூஸில் இருக்குது, இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் வந்து கிடையாது. தயாராக இருக்கின்றேன். ஓகேவா? தயாராக இருக்கிறேன். ஓகேவா? தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறது நிகழ்காலம். ஸோ இது வந்து சரி. தயாராக இருந்தேன், இது வந்து என்னது? இறந்த காலம். இது வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருப்பேன் அப்படிங்கிறது இது எதிர்காலத்தில் வரும். ஓகே, ஆனால் இந்த மாதிரி காலம் நம்ம கேட்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. படித்தா ஈஸியாக போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என் மாமா நாளை டேஷ். என் மாமா நாளை வருவார். ஆன்சர். ஓகேவா? எதிர்காலத்தை குறிக்கும் தொடரை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து தவறு செய்தால் தண்டனை கிடைக்கும். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. மணி. ஆன்சர் மணி மேகலை. அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குகன்ட்டு பொருத்துகளை கொடுத்துட்டாங்க. இல்லை, ஈஸியாக போடலாம். ஆன்சர் சொல்லவா? வாழை பழம், குருவி கூடு, தயிர் சோறு, விளையாட்டு திடல். So 4 3 2 1. Answer option C 4 3 2 1. வண்டியை தூக்கி மாட்டு வண்டியில் வச்சுட்டு வாங்க. இதற்கு இணையான எழுத்து வழக்கை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வண்டியை தூக்கி மாட்டு வண்டியில் வச்சுட்டு, வச்சிட்டுங்கிறது இதுலேயே இருக்குது, அப்போ தப்பு. வச்சுக்கிட்டு இதுவும் வந்து பேச்சு வழக்கு, வச்சுக்கிட்டு இதுவும் வந்து பேச்சு வழக்கு, வைத்து கொண்டு தான் வந்து சரி. இந்த மூணுமே இதிலே தப்பு பண்ணிடலாம். ஆன்சர் வந்து வண்டியை தூக்கி மாட்டு வண்டியில் வைத்து கொண்டு வாருங்கள் தான் சரி. பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கான் தப்பு, போயிருக்கான் தப்பு, போயிருக்கிறான், போயிருக்கான், போயிருக்கான், போயிருக்கிறான், இந்த ரெண்டும் ஓரளவு கரெக்ட். அவன் பாட்டியோட, யோடுங்கிறதுலாம் எப்பவுமே வராது, பாட்டியோடு தான் வரும். ஸோ அவன் பாட்டியோடு வெளியூர் போயிருக்கிறான்ங்கிறது சரியான ஆன்சர். எழுத்து வழக்காக மாற்றுக. ரொம்ப தொலைவற்றில் இருந்து வாரேன் அப்படிங்கிறத எழுத்து வழக்காக மாற்றுக.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புக்கில் இருக்குது. நீண்ட தொலைவில் இருந்து வருகிறேன். Answer option C. நிறுத்தல் குறிய வந்து அறிக, எது சரி? இந்த அந்தோன்னு வார்த்தை வந்தாலே ஒரு இதை போட்டுறணும். ஓகேவா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அந்தோனா இந்த ஆச்சரியக்குறியை போட்டுறணும். அந்தோ இதிலெல்லாம் பாருங்கள் ஆச்சரியக்குறி இல்லை, அந்தோ இயற்கை அழிகிறதே அப்படின்ட்டு இது ஒரு இதுவாக இருக்குது, வியப்பாக வந்து ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்தல, அதனால இது வரும். கொடுக்கப்பட்ட தொடரின் சரியான நிறுத்த குறியிடப்பட்ட தொடரை தெரிவு செய்க. நீரோடியும் தாமரை மலர்களும் எங்களை கவி ஓவியமாக தீட்டுக என்றன. இதெல்லாம் புக்கில் இருக்கு. பாரதிதாசனுடைய வரிகள் நினைக்கிறேன். பாரதிதாசனா வாணிதாசனா அந்த ஓடைன்னு ஒரு இது வரும்ல, அங்கிட்டு தான் நினைக்கிறேன். ஆன்சர் நீரோடையும் தாமரை மலர்களும். ஸோ இதுதான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இது வந்து சரி. இந்த நிறுத்தல் குறியீடு பற்றி ஒரு வீடியோ சீக்கிரம் போடுவோம். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. கும்பகோணம். நெல்லைங்கிறது என்னது? திருநெல்வேலி. திருச்சி வந்து திருச்சிராப்பள்ளி. மயிலங்கிறது மயிலாடுதுறை. கும்பகோணம்ங்கிறது குடந்தை. பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. மன்னார்குடி மன்னை, உதகை மண்டலம் உதகை, புதுக்கோட்டை புதுவை, திருச்சிராப்பள்ளி திருச்சி. ஆன்சர் வந்து என்னது? புதுக்கோட்டை வந்து புதுவை கிடையாது, புதுகை. புதுவைனா வந்து புதுச்சேரி. மன்னார்குடி மன்னை கரெக்டு, உதகமண்டலம் உதகைனாலும் ஊட்டினாலும் கரெக்டு, திருச்சிராப்பள்ளி திருச்சி வந்து சரி. பிறமொழி கலப்பற்ற தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா விரட்டியடித்து விழிக்க வைத்தது, வையம் வியக்க வைத்தது. மீதியில் என்னென்ன பார்த்தீங்கன்னா சீவன் இல்லாமல், உயிர் இல்லாமல், சபதம் அப்படின்னா உறுதிமொழி, கைவிலங்கு ஒடித்து பகையை தொடித்து சத்திய நெஞ்சம், நெஞ்சம்ங்கிறது தமிழ் கிடையாது. ஓகேவா? அப்போ இந்த மூடு வந்து கிடையாது, இதுதான் வந்து சரி. செயலர் அப்படிங்கிறதுக்கு ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் கலை சொல்லை வந்து எழுதுக. ஜெயிலர்னா வார்டன், செயலர்னா வந்து பார்த்தீங்கன்னா மாலுமி, பெருங்கடல்னா ஓஷன், கப்பல் தளம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஷிப்யார்ட், நங்கூரம் அப்படிங்கிறது ஆங்கர், பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு, பிறமொழி சொற்களை ஏற்ற தொடரை தேர்வு செய்க.
பாஸ் பண்ணிட்டு பாருங்கள், ஆன்சர் சொல்லிக்கோங்க. பிராண ரசதி அப்படிங்கிறது உயிர் வழி, அதாவது என்னென்னா ஆக்சிஜனை எங்களுக்கு கொண்டு கொடு அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். மனுஷங்க அப்படிங்கிறது மனிதன். கீரை சாப்பிடுவாங்களா மம்மி அப்படிங்கிறது அம்மா, அதெல்லாம் அதை கூட விடலாம், இது அம்மாங்கிறது முக்கியம். காலிங் பெல்லை அப்படிங்கிறது அழைப்பு மணி. காலிங் பெல் அப்படிங்கிறது என்னது? அழைப்பு மணி. ஆன்சர் வந்து இதுதான். கணினித்துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்களுக்கிறது சரி. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த 50 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறது போடுங்க. கண்டிப்பாக 50க்கு 50 வந்து எடுத்துடலாம், இல்லைனா ஒரு 2 கொஸ்டின் வேணால் தப்பாகலாம். ஓகே, thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.